அன்போடு ஒரு கோரிக்கை வைத்திருந்தார் ஊருக்கு வரணும் எங்களுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எப்படி டெல்லியில் எங்களுக்கு எல்லாம் நீங்க எங்க ஊருக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார் சொன்னபடி இருபத்தி மூன்று ஜனவரி இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு அம்பலக்கார ஐயா மறுபடியும் வலியுறுத்தினாங்க அமைச்சர் இங்கே வரவேற்க அந்த அன்பான கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க மக்களுடைய அன்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் எதற்காக இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது என்பதையும் கூட மிகச் சிறப்பாக இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் மக்களுக்கு எடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பொறுத்தவரை எப்பொழுதும் கூட விவசாயிகளின் பக்கம் ஏழைகளின் பக்கம் ஒரு வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சமுதாயத்தின் பக்கம் எப்படியும் பிரதமர் மோடி அவர் இன்னைக்கு இந்த பகுதி இந்த மேலூர் பகுதி இந்த கிராமம் எல்லாம் உள்ளடக்கிய இந்த திட்டம் டங்ஸ்டன் திட்டம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஏக்கர் பல்லுயிர் தளம் பயோடைவர் ஹாட்ஸ்பாட் நானூத்தி எழுபத்தி ஏக்கர் இந்த உள்ளடக்கிய பகுதியும் கூட மத்திய அரசு டங்ஸ்டன் ஏலத்திற்கு கொண்டு வந்திருப்பதற்கான காரணம் மாநில அரசு ஒப்புதல் கொடுத்த ஒரே காரணத்துக்கான என்னைக்கு கிராம மக்கள் அவர்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னார்களோ அந்த கோரிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருபத்தி மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து பண்ணியிருக்கிறார் இது இந்தியாவிலே ஒரு ஆச்சரியம் ஒரு மத்திய அமைச்சர் அவர்கள் ஒரு கிராமத்துக்கு வந்து கிராம மக்களுடைய அன்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அங்கே சென்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன நடந்துச்சு என்று சொல்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்தியாவில் எங்கேயுமே இது நடக்காது என்று நடந்திருக்கிறது இது கட்சி நிகழ்ச்சி இல்லைங்க பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து அமைச்சர் அழைச்சிருக்கிறாங்க அவர்களோடு வருவதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு நான் பேசும் பொழுதும் கூட எடுத்து சொன்னேன் எப்ப வந்துச்சு எப்ப கடிதம் போட்டாங்க அதன் பிறகு எப்ப இந்த திட்டம் ஏலத்திற்கு கொண்டு வரப்பட்டது ஏலம் எப்ப கொடுத்தாங்க அதனால் மத்திய அரசின் மீது எப்பொழுதும் கூட தவறு இல்லை ஆனா நம்மின் மீது எப்பொழுதுமே தமிழகத்தில் திட்டமிட்டு மத்திய அரசின் மீது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் மீது பல பேர் அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்காங்க அவர்களுக்கெல்லாம் ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் நாங்கள் பொழுது அதையும் நிறுத்தி காட்டினோம் பகுதியில் அரிட்டாப்பட்டி வல்லாளப்பட்டி இந்த பகுதியில் இந்த டங்ஸ்டன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பொழுது ஏற்றுக்கொண்டு அதையும் நிறுத்தி காட்டியிருக்கோம் காரணம் உங்களுடைய குரலை எப்பொழுதும் மோடி ஐயா அவர்கள் நீ என்ன சொல்றீங்க அப்படிங்கறது உன்னிப்பா கேட்டுதான் இந்த ஆட்சியில மோடி அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு அதுவும் ஒரு சான்று ஒரு சாட்சி கூட இருக்கக்கூடிய தலைமை ஐயா அவர்களுக்கும் இந்த அம்பலக்காரர்களுக்கும் நன்றி தெரிவித்து ஊர் பொதுமக்கள் முக்கியஸ்தர்கள் முக்கியமாக பத்திரிக்கை நண்பர்கள் பொறுமையாக மதுரையில இருந்து இங்க வந்து எல்லாம் பொறுமையா நீங்க இருந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்

இல்ல எங்களை பார்த்து மத்திய அரசு பயந்துட்டாங்க உக்ரைனை பார்த்து ரஷ்ய அரசை பார்த்து பயப்படாத மோடி அவர்கள் திமுக அரசை பார்த்து பயப்பட போறாங்க மக்களுடைய அன்பு மக்களுடைய குரல் வாக்கு யாரு வேண்டுமானாலும் வரலாம் யாரு கழுத்துல வேணாலும் மாலைகள் போடலாம் அதை பத்தி எங்களுக்கு எந்த விதமான ஒரு எண்ணம் கிடையாது யாருக்கு வேணாலும் நீங்க பண்ணுங்க நாங்க எப்பொழுதுமே ஓ வேலையை செஞ்சுட்டோம் அதுக்கு எங்களுக்கு மோடி ஆட்சி கிடையாது எதை செய்தாலும் எங்களுடைய கடமையாக தார்மீக உரிமையாக செய்யணும் அந்த நேரத்தில் இது போல சில தவறுகள் மாநில அரசு செய்தும் கூட அது நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டால் உடனடியாக சரி செய்து கொடுக்கும் ஆனால் எந்த கட்சி வேணாலும் வரலாம் எந்த கட்சி வேணாலும் பேசலாம் ஆனால் பத்திரிகை அன்பர்கள் அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க எம்எம்டிஆர் ஆக்ட் மைன்ஸ் ஆக்ட் அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் எத்தனை இடத்துல ரத்து பண்ணிருக்காங்க ஒரே கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன் அதுவும் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி சந்திச்சு

ஏலத்திற்கு முன்னாடி சொல்றேன் நான் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு படி மேல போய் சொல்றேன் தமிழகத்தினுடைய கனிம வள அதிகாரிகள் கடிதம் நானூத்தி எழுவத்தேழு ஏக்கர்ல மட்டும் தான் பல்லுயிர் தலம் வச்சிருக்கக்கூடிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர்ல எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிய பிறகு தான் ஏலமே வருது அதன் பிறகு மாநில அரசுனுடைய அதிகாரிகள் ஏழு முறை டெல்லி போய் ஏழு முறை வேறு வேறு மீட்டிங்ல ஒரு வருஷத்துல பங்கெடுத்துருக்கிறாங்க ஏப்ரல் மாசத்துல ஏலத்துக்கு கொண்டு வர போது யாரும் இந்த பகுதி ஏலத்துக்கு எடுக்கல அப்போதும் மத்திய அரசுக்கு ஏலம் வந்தது தெரியும் ஏப்ரல் மாச ஏலத்துல யாரும் எடுக்காதனால ஜூன் மாசத்துல மறுபடியும் இந்த பகுதி ஏலத்துக்கு வருது ஜூன் தான் ஏலம் எடுக்கிறாங்க அப்ப ஏப்ரல் ஏலம் வந்த பிறகு தெரியாது உங்களுக்கு அப்ப எதுக்கு ஐஏஎஸ் ஆபிசர் இங்க இருக்கிறாங்க எதுக்கு தலைமைச் செயலாளர் இங்க இருக்கிறாங்க சொல்லிட்டு தானே செய்யறாங்க அதனால் மத்திய அரசு இதை முழுமையாக இதை கொண்டு வந்ததே மாநில அரசு சரி என்று சொன்ன இன்னைக்கு முதலமைச்சர் ஏலம் விடுவதற்கு முன்பு நீங்க எழுதிய கடிதத்தை வெள்ளை அறிக்கை பண்றவங்க வேங்கை வயல்ல எப்பவோ யாரோ ஆடியோ பேசினாங்களா அந்த ஆடியோ இன்னைக்கு ரிலீஸ் பண்றேன்னு சொல்றவங்க கதை திரைக்கதை வசனம் எழுதுறவங்க மத்திய அரசு கடிதம் எழுதி ஏன் அந்த கடிதத்தை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலும் வெள்ளாளப்பட்டி வந்து உண்மையை பேசியிருக்காருன்னு நினைச்சாருன்னா வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் கடிதத்தை வெளியிடணும் அதன் பிறகு மக்கள் முடிவு செய்தோம் நீ எழுதினா தானே கடிதமே எழுதலியா எழுதுனாதானே வெளியடுவீங்கற ஆரால் முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்லக்கூடாது கூடாத அப்படிங்களுடைய தவறு நடந்திருக்கு அடுத்து முறை சரி செய்யற முதலமைச்சர் பச்சை பொய்யை இந்த மண்ணல வந்து விவசாய மக்கள்கிட்ட சொல்லிட்டு போனா மக்கள் நாளைக்கு எந்த அரசியல்வாதியலாம் நம்ம சன்னாபள்ளியில் செஞ்சு விசாரணைக்கு போடுறாங்க ஞான சேரன இவங்க முதல்ல யார் இந்த சார் சார கண்டுபுடிங்கயா

அப்படியே ஒரு ஒரு பத்திரிகை நண்பர்களை இழுத்து எடுத்து அவங்க செல்போனை பத்திரிகை நண்பர்கள்னா நான் எப்படி சிடிஆர் வாங்கணும் அது மாதிரி தான் நீங்களும் எஃப்ஐஆர் வாங்கணும் அப்படித்தான் அது உங்களுடைய தர்மம் என் தர்மம் ஏன்னா ஆளுங்கட்சி நீங்க இல்ல அதிகாரம் உங்க கையில் இல்ல ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கு எஃப்ஐஆர் எப்படி கிடைக்கும் அது லீக் ஆன எஃப்ஐஆர் சுத்தி சுத்தி பத்திரிகை நண்பர்களுக்கு வரும் அப்பதான் பத்திரிகை நண்பர்கள் செய்தி போட முடியும் இன்னைக்கு லீக் ஆன எஃப்ஐஆர் எப்படி பத்திரிகையாளர் செல்போனுக்கு வந்துச்சுன்னா லீக் பண்ணவன் யாரு கேள்வி வந்து லீக் பண்ணவ யாருங்கிறது தான் கேள்வி இல்ல காவல்துறை ரைட்ரை கூப்பிட்டு இருக்கிறோம் அந்த ஆய்வாளரை போயிருக்கிறோம் இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி அந்த கேஸ்ல இருந்து நான் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணலன் வெளிய போயிருக்கறேன் அவரை புடிங்கனா நீ லீக் ஆன ஏ செல்போன்ல இருந்தா லீக் ஆன எஃப்ஐஆர் இருக்கு என்னைய கூப்பிடு அந்த எஃப்ஐஆர் படிச்சிட்டு தான் நான் பேசுறேன் எனக்கு அனுப்பிச்சது யாரு எனக்கும் லீக் ஆயி போனா எனக்கு அனுப்புறாங்க அத பார்த்து தான் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீங்களோ நானோ அத பார்த்து தான் பேச முடியும் எஃப்ஐஆர் படிக்காம நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியுமா அதனால் மறுபடியும் இந்த எஸ்ஐடி அதிகாரிகள் மாநில அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன் இப்படித்தான் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணும் நினைச்சீங்கன்னா எனக்கும் சிடிஆர் வெளியிட தெரியும் எனக்கும் வெளியிட தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவன் யார்கிட்ட பேசினா சொல்லுவோம் இருபத்தி நாலாம் தேதி யார்கிட்ட பேசினா எஃப்ஐஆர் டிலே ஆச்சு அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும் ஆனா நீங்க வேலை செஞ்சு யார் அந்த சார புடிக்கும் காவல்துறை வேலையை நானும் காவல்துறை வேலையை பத்திரிகை நண்பர்களும் செய்வோம் அதனால பத்திரிகை நண்பர்களை அழைத்து அவங்கள மிரட்டி செல்போனை கொடுத்துட்டு போ நீ டெலிட் பண்ணியிருந்தா கூட நான் சாஃப்ட்வேரில் போட்டு டெலிட் பண்ணதெல்லாம் எடுப்பேன் ஆனால் பத்திரிகையாளர் உள்ள செல்போனில் இல்லை லீக்கான செல்போனை கண்டுபிடிச்சேன்னா தயவு செஞ்சு முதலமைச்சர் அவர்களே அந்த பத்திரிகை நண்பர் அழைச்சி ஒரு பாராட்டு பத்திரம் கொடுங்க ஏன்னா பத்திரிகையாளர் தன்னுடைய வேலையை கரெக்டா செஞ்சிருக்காரு பத்திரிகையாளர் செல்போன்ல அது இல்லைனா தான் பத்திரிகையாளர் தன் வேலையை சரியாக செய்ய வேண்டிய செய்யபடி நடத்திய அறக்குறீங்க நியூஸ் குடுக்க கூடாது வெளியே பேசினா கைது பண்ணுவேன் அதே லீக்கான எஃப்ஐஆர் எனக்கு வந்துச்சு நான் யாருக்கு அனுப்பல படிச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினேன் எப்படியாவது லீக் பண்ணீங்க ஏன் இவ்வளவு விரசமா எழுதி இருக்கீங்க ஏன் விக்டிம் ஷேமிங் பண்றீங்க எனக்கு வராம எப்படி சொல்லுங்க அதனால இந்த கேஸ் இதெல்லாம் விட்டுட்டு எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்கறது வெக்கக்கேடு அதனால இந்த விஷயத்துல பத்திரிகையாளர்களோடு முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம் ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் ஹராஸ் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்க அட்வகேட் உங்களுக்கு ஆஜராவாங்க கட்சி சார்பு இல்லாம சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த செலவையும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பத்து நீங்க யாராவது இருந்து உங்களுக்கு எந்த சித்தாந்தம் வேண்டுமானாலும் இருக்கட்டும் நீங்க ஆளும் கட்சி எதிர்கட்சி ஆனா பத்திரிக்கையாளர் என்கின்ற ஒரே வார்த்தைக்காக உங்களுக்கு லீகல் சப்போர்ட்ட நாங்க பண்றோம் எப்படி உங்களை பிடிச்சு உள்ள போடுவாங்கன்னு பாக்கணும் அதனால நீங்க அடுத்த கேள்வி ஆனா சீரியர் அப்ப வெளியிடு சீரியர் அப்ப வெளியிடுவீங்கன்னு கேட்பீங்க வெளியிடத்தான் போறேன் நான் சீரியரை செக் பண்றேன் வந்தவங்க சரியா கரெக்டான நம்பரா அதனால என் கையில சீரியார் இருக்கு ஒருவேளை எஸ்ஐடி அந்த வேலையை செய்யலாம் நான் சிடிஆர்ஐ வெளியிட வேண்டிய கட்டாயம் எனக்கு நிச்சயமா இருக்கு நான் செய்யத்தான் போறேன் நானும் பொறுமையா காத்திருக்கேன் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன் அதையெல்லாம் விட்டுட்டு கேஸை டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க கேஸ் லாஜிக்கல் எண்டுக்கே போல சைட்ல எங்கேயோ வண்டி ஓடிட்டு இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை சொல்றேன் அண்ணா யுனிவர்சிட்டிக்கு போகாத முதலமைச்சர் வல்லாளப்பட்டிக்கு வந்தபொழுதே தெரிஞ்சது எங்கே அரசியல் இருக்கிறது என்பதை முழுமையாக நான் புரிந்து கொண்டேன் மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது வல்லாளப்பட்டிக்கு வராத முதலமைச்சர் பதினெட்டு கிலோமீட்டர் ஒரு லட்சம் பேர் நடந்த பொழுது வராத முதலமைச்சர் எல்லாம் முடிஞ்சு அவசர அவசரமாக குடியரசு தினம் காலையில கொடி ஏத்திட்டு அவசர அவசரமா ஓடி வர்றாரு ஏ அவரை முந்து யாரும் வந்துடக்கூடாது நாம வர வேண்டும் என்று அம்பலக்கார ஐயாவுக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்ல எந்த நீங்க கேள்வி நான் சொல்றேன் ஐயா தப்பா நினைச்சு கூடாது அதிலே வேகம் காட்டிய முதலமைச்சர் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஏன் வேகம் காட்ட மாட்டீங்க இது முழுசா உங்க ஸ்டேட் உங்க வழக்கு நீங்க தான் சிஎம் இதுல அந்த வேகத்தை காட்டுங்களே கட்சி விட்டு ஞானம் இன்னும் தயவு செஞ்சு இந்த மீடியா ட்ரையல் மீடியா ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க என்பதை தாழ்மையோடு எனக்கு இன்னைக்கு நிகழ்வு அதன் பிறகு காவல்துறை பத்திரிகை செய்தி இந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தான் பெரிய நகைப்பை ஏற்படுது இதுவரை காவல்துறை கொடுத்த எல்லா பத்திரிகை செய்தியும் உங்க முன்னாடி நான் சொல்றேன் கோயம்புத்தூர் சூசைட் பிளாஸ்ட் டிஜிபி பத்திரிகை செய்தி இது சூசைட் பிளாஸ்ட் இல்லைங்க சிலிண்டர் வெடிச்சது ஒரு பால்ரஸ் கூட தேவையில்லாம இங்கே வந்துச்சு டிஜிபி அறிக்கை கொடுக்குறார் அது முழுவதும் போய் என்னைய சார்ஜ் ஷீட்டில் தெரிஞ்சிருச்சு அண்ணா நகர்ல பாலியல் வழக்கு சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐடி போட்டிருக்காங்க டிஜிபி அறிக்கை கொடுக்குறார் இல்லை இல்லை அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா எதுவுமே பண்ணல யாரையும் துன்புறுத்தல எஸ்ஐடி முதல்ல கை வைக்கிறது இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு ஈசிஆர்ல பெண்கள் கார்ல போறாங்க கயவர்கள் நான்கு பேர் வண்டியை நிறுத்திட்டு அவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க அதற்கு காவல்துறை அறிக்கை கொடுக்கறாங்க தப்பு பெண்கள் தான் மேலதான் அவங்க வண்டி போகும்போது அவங்க இடிச்சுட்டு நிக்காம போனாங்க அந்த பசங்களுடைய பிஹேவியர் அவங்க நடந்து கொண்ட விதம் பார்த்தா எல்லோருக்குமே தெரியும் அது பாலியல் ரீதியான பிஹேவியர் தவிர வண்டி இடிச்சுட்டு வந்தாங்க அதனால வண்டியை கொண்டே நிறுத்தல எத்தனை முறை காவல்துறை பொய்யான அறிக்கை கொடுத்து கொடுத்து

இந்த கேடுகட்ட செயலுக்கு தயவு செய்து தமிழக காவல்துறை நீங்க துணை போகாதீங்கன்னு ஒரு ஒரு காவல்துறை நண்பர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க தப்புனா தப்புன்னு சொல்லுங்க ஏதோ ஒரு அதிகாரி அந்த போஸ்டிங்ல இருக்கணும் சென்னையில டிசிபியா இருக்கணும் சென்னையில கமிஷனரா இருக்கணும் நீங்க சுத்திக்கிட்டு இருக்கணும் தாம்பரத்துல கமிஷனரா இருக்கணும் யாரோ ஒரு அதிகாரி இந்த மாதிரி அறிக்கையை டைப் பண்ணி டைப் பண்ணி கொடுக்கறான் அதே ஈசிஆர்ல என் வீட்டு இருக்கு அதே ஈசிஆர்ல என் வீட்ல பாரதிய ஜனதா கட்சி கொடியேற்றாங்க கரெக்டா அந்த குற்றம் நடந்த இடத்துல இருந்து ஐநூறு மீட்டர்ல என் வீடு இருக்கு என்ன வேகம் தாம்பரம் கமிஷனர் ஸ்பாட்ல எத்தனை பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணீங்க பத்து பேர் எத்தனை உள்ள வச்சிருந்தீங்க பதினாலு பேர் என்னத்தை பண்ணாங்க ஓ மாநில தலைவர் வீட்டுல பிஜேபி கொடியேற்றாங்க அதே என்னுடைய வீட்டிலிருந்து அதே ஐநூறு மீட்டர் தூரத்துல இதே இசிஆர்ல இந்த பெண்கள் என்ன பண்ணீங்க நாங்க ஆக்சன் எடுக்க மாட்டோம் திமுக கொடி இருக்கு

காங்கிரஸ் எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறேன் ஆனால் காங்கிரஸ் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வளராதனால அவங்கள்ட்ட காசு இருக்குமான்னு தெரியல அதனால் நானே கை காசு போட்டு கொடி வாங்கி அனுப்புகிறேன் அதனால் செல்வ பிறந்தவர்கள் கருப்பு கொடி காட்டக்கூடாது கருப்பு பனியன் கருப்பு உள்ளாடை கருப்பு சட்டை கருப்பு வேட்டி கருப்பு பெயிண்ட்டு கையில் கருப்பு பெயிண்ட் போட்டு ரோட்டில் வந்து நிற்கணும் பூத மாதிரி நிற்கணும் கருப்பு பெயிண்ட் வேணாலும் வாங்கி கொடுக்குறேன் இவர் கருப்பு கொடி காட்டினாலும் நாங்கள் பயந்துருவோமா விமானம் இறங்கும் அவர் தரையில் இறங்குவார் வேலையை செய்வார் திரும்ப விமானம் டேக் டெல்லிக்கு போவார்

பயந்து போய் அந்த பெண் சொல்லத்தான் போறாங்க நீ பாருங்க ரெண்டு நாள் நடக்குதா இல்லையான்னு பாருங்க அப்ப அந்த பெண் ஓடிடும் அதனால ஒரு ஒரு மேட்டர்லயும் யார் குற்றவாளியோ அவர்களின் நிரபராதியாகவும் யார் மேல குற்றம் நடத்தப்பட்டதோ அவர்கள் குற்றவாளியாகவும் தோடித்துக் கொண்டிருக்கின்றனர் வேங்கை வயல் சம்பவம் கிளாசிக் யாராவது ஒருத்தர் அந்த ஆடியோ வீடியோ நம்புவாங்களா யாராச்சும் ஒருத்தர் அந்த ஆடியோ நம்புவாங்களா யாராச்சும் ஒருத்தர் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு ஆடியோ வெளியிட்டு செட்டிங் பண்ணி ரெண்டு பேர்த்த பேச ஒட்டடி பண்றீங்களே அதெல்லாம் நியாயமாங்க ஐயா ஏழை மக்கள் எல்லாம் வயிற்று அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க அதெல்லாம் பண்றீங்களே நியாயமா அது நான் திரும்ப திரும்ப கேட்கறேன் சிபிஐ கொடுங்க நாங்க கண்டுபிடிச்சு தர்றோம் சிபிஐ கொடுங்க சரி எங்களால முடியல சிபிஐ பண்ண கொடுங்க நாங்க பண்றோம் சிபிஐட்டையும் கொடுக்க மாட்டீங்க நீங்களும் பண்ண மாட்டீங்க கேஸை முடிக்கணுங்கிறதுக்காக அதே சமுதாயத்துல ரெண்டு பேர்த்த ஃபிட் பண்றீங்க ஏன்னா அப்பதான் ஜாதி மோதல் வந்துடக்கூடாது எப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க இவ்வளவு தூரம் யோசிக்கிறது அந்த கேஸுக்கு யோசிச்சா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் இல்லை ஐயா ஆங்கில ஆங்கிலம் மட்டும் ஆங்கிலம் மட்டும் ஆங்கிலம் அப்படியே ஆங்கிலத்துல பேசிட்டுமா வெளியே வந்தவங்க நன்றி என்பர்கள்